அனஸ் பின் நதுர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழரை பற்றி இந்த இடத்துல நாம் சொல்ல ஆசைப்படுகிறோம். ஏனென்று சொன்னால், இந்த தோழர் இருக்கிறாரு, நம்ம ஆரம்பத்தில் சொன்ன பத்ர் போர்க்களம், இந்த பத்ர் போர்க்களம் தான் இஸ்லாமிய அந்த வரலாற்றுல, அதாவது இஸ்லாமிய வரலாறு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு முதலாவதாக நடந்த ஒரு போர் என்று சொன்னால் இந்த பத்ர் போர்க்களம். இது எல்லாருக்குமே தெரியும். குறைந்த நபர்கள் வந்து முஸ்லிம்களுடைய படையிலும், அவர்களை விட பல மடங்கு வலிமை உள்ள எதிரிகளுடைய படை. இவங்க ஒரு 300 சொச்சம் பேர் முஸ்லிம்கள்னு சொன்னா அவங்க 1000 சொச்சம் பேர். அப்படி ஒரு வலிமையில இருக்கக்கூடிய ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்துல அல்லாஹ் வந்து மிகப்பெரிய வெற்றியை முஸ்லிம்களுக்கு கொடுக்கிறான். ஆனா இந்த போர்க்களத்தில் இந்த அனஸ் பின் நதுர் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபி கலந்து கொள்ளவில்லை. ஏன் கலந்து கொள்ளவில்லைன்னா, அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல. அவங்களுக்கு வந்து அவங்க அந்த அந்த நேரத்தில் அவர்கள் அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்ளக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை என்று இல்லை. அந்த போர்க்களங்கிறது திடீரென்று ஏற்பட்டதுதான், திட்டமிட்டு முன்கூட்டியே போர் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால அவங்களுக்கு வந்து வேற ஒரு வேலையாக பணி நிமித்தமாக அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் இந்த போர் நடந்த பிறகு இதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சஹாபி. எப்படி, ஆஹா இவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே என்று ரொம்ப கவலைப்பட்டார்கள். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எந்த அளவுக்கு என்றால் ரசூலுல்லாஹ்ட்டே சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பத்ர் போர்க்களம் எனக்கு கிடைக்காமல் போய்விட்டது. நான் மட்டும் அந்த போர்க்களத்திலே ஈடுபட்டிருந்தால் நான் எந்த அளவிற்கு போர் செய்திருப்பேன் என்பதை அல்லாஹ் உங்களுக்கெல்லாம் காட்டியிருப்பானே என்று நினைச்சு ஃபீல். எப்படி எதை நினைச்சு கவலைப்படுறாங்க பாத்தீங்களா? போர்க்களங்கிறது சாதாரண விஷயமா? அது என்ன விளையாட்டு போட்டியாது? போர்க்களங்கிறது ஒரு சண்டை, அதாவது எந்த தருணத்திலும் ஒரு உயிர் பறிக்கப்பட்டு விடும், வாழ்வா சாவாங்கிற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் போர்க்களம். அந்த போர்க்களத்தை மிஸ் பண்ணிட்டேனேன்னு சொல்லி ஒரு சஹாபி ஃபீல் பண்றாருன்னா, இப்ப எந்த அளவுக்கு இந்த உலகத்துல, எந்த அளவு உலக விஷயத்துல எந்த அளவுக்கு ஒரு நாட்டம் இல்லாமல் இன்பத்தின் மீது இந்த உலக இன்பங்கள் வந்து அவங்களுடைய உள்ளத்தை வந்து ஆட்கொள்ளவில்லை பாருங்க. இந்த மார்க்கத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கணுங்கிறதுல எவ்வளவு உறுதியாக இருந்திருக்கிறாங்க பாருங்க. அப்ப இந்த விஷயத்துல என்ன விளங்குது? இந்த செய்தியிலிருந்து பாக்குறோம். இன்றைக்கு கூட நம்ம இதுல படிப்பினை பெற வேண்டியிருக்கு. ஏன் தெரியுமா? போர்க்களம்ங்கிறது மோசமானது, அதாவது எந்த நேரம்லாம் உயிர் பறிக்கப்பட்டுரும். ஆனால் இங்கே நமக்கு அல்லாஹ் வந்து அந்த போர் செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்ம இல்லை. ஆனாலும் அதை விட அதுக்கு இணையான ஒரு நன்மை பெறக்கூடிய ஒரு சில காரியங்கள் இருக்குது. போர் செய்வதற்குரிய காரியம், போர் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அதை விட சிறந்த நன்மை பெறக்கூடிய காரியமெல்லாம் இருக்குது. அந்த காரியத்தை கூட சில முஸ்லிம்கள் செய்யாமல் அப்படியே அது வந்து வேற ஒரு காரணத்தினால் மிஸ் பண்ணிட்டா கூட அதை நினைச்சு எந்த ஒரு ஃபீல் பண்ணாமல் அப்படியே வந்து அந்த மாதிரி ஒரு காரியம் நடந்தா கூட கண்டும் காணாமல் போகக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறார்களா இல்லையா? என்னது இந்த போராட்டங்கள் நம்ம நடத்துறோம் ஜனநாயகத்துல, நம்ம நாட்டில் ஏதோ நம்மளுடைய உரிமைகள் பறிக்கப்படும் போது அதுக்காக சில போராட்டங்களை நம்ம என்ன செய்வோம், நடத்துவோம். இந்த போராட்ட களங்களை பொறுத்தவரையில் மார்க் என்ன சொல்லுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃலலுல் ஜிஹாத், ஜிஹாதில் சிறந்தது என்று சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? அஃலலுல் ஜிஹாத், ஜிஹாதில் சிறந்தது கலிமத்து ஹக்கி இந்த சுல்தானி ஜாயிர், அநியாயக்கார ஆட்சியாளரிடத்திலே உண்மையை எடுத்து சொல்லி போராடுகிறார்களே, இதுதான், இவர்கள் தான் ஜிஹாதிலே சிறந்த ஜிஹாது செய்தவர்கள். விளங்குதா? அப்ப ஜிஹாதில் எது சிறந்தது என்றால், அக்கிரமக்கார ஆட்சியாளன் ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கிறோங்க, அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அக்கிரமம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னா அந்த அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுப்பது, உண்மை எடுத்து சொல்வது, இதுதான் ஜிஹாதில் சிறந்த ஜிஹாத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நம்ம நேரடியாக ஜிஹாத் செய்யக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. அப்போது இருந்த அந்த போர்க்களத்துல சென்று நாம் போராடக்கூடிய ஒரு நிலையில நல்லா நம்மளை வைக்கல. ஆனால் இப்போது நம்ம வாழக்கூடிய நாட்டில் எவ்வளவு அடக்குமுறைகள் நடக்குது, எவ்வளவு சிறுபான்மை மக்களுக்கு எவ்வளவு இன்னல்கள் நடக்குது, எவ்வளவு உரிமைகள் பறிக்கப்படுது. இந்த மாதிரி நேரத்துல நம்முடைய சமுதாய சார்பாக பல்வேறு போராட்ட களங்களை நம்ம நடத்துறோம். அப்படி நடத்தும் போது நம்ம என்ன நினைக்கணும்? நம்ம போர் செய்யக்கூடிய அந்த காலத்துல நம்ம வசிக்கல, அந்த ஜிஹாது செய்யக்கூடிய நன்மை நமக்கு வந்து பெறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இதன் மூலமா அல்லாஹ் நமக்கு அந்த வாய்ப்பு வச்சிருக்கிறானா இல்லையா? ஜிஹாதில் சிறந்த ஜிஹாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களே, உண்மையை எடுத்து சொல்லி போராடுறது. அப்படிப்பட்ட வாய்ப்பு, அந்த உண்மையை எடுத்து சொல்லி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த போராட்டத்துல நமக்கு தந்திருக்கிறானா இல்லையா? அதை நம்ம மிஸ் பண்ணலாமா அப்படி நினைச்சு எத்தனை பேர் ஆர்வத்தோடு போயிருக்கிறாங்க, போறாங்க. எப்படி போறாங்க? ஜமாத்தில் இருக்கக்கூடிய சில சகோதரர்கள், உறுப்பினர்கள், அவங்க குடும்பத்தோடு போகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பல பேர் என்ன செய்வாங்கன்னா அந்த ஊர்லயே இருப்பாங்க. போராட்ட களம் நடக்குதுன்னு தெரியும், இத்தனை மணிக்கு இந்த இடத்துல நடக்குதுன்னு தெரியும். தெரிந்து கொண்டு என்ன செய்வாங்க? யாரோ நடத்துறாங்க, யாருக்கோ நன்மை கிடைக்குது அப்படிங்க எதையும் கண்டுகாராமல், எதை பற்றியும் யோசிக்காமல், ஏதோ அவங்களுக்காக நம்ம போராடுறோம், அவங்களுக்காக சேர்த்தா நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம், அதை பத்தி கூட யோசிக்காம கண்டும் காணாம ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எந்த கவலையும் இல்லை. ஏன்? இதுல நம்ம கலந்து கொண்டால் எவ்வளவு நன்மை கிடைக்குதுங்கிற அந்த நன்மையை பத்தி யோசிக்கல. இதன் மூலமா அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு கூலியை தரப்போறானே, இதன் போர் செய்த நன்மையை நமக்கு கிடைக்க போகுதே, ஜிஹாது செய்த நன்மை கிடைக்க போகுதே, அதை நினைச்சு இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள்ல சில நபர்கள் வந்து உண்மையிலே போராட்டத்துல கலந்துக்கிறன்னு ஆசை இருக்கும். ஆனாலும் சில வேலை நிமித்தமாக நம்ம கலந்துக்கிற முடியாதுன்னு வச்சுக்கிறோங்க. ஆனாலும் அந்த போராட்டத்தை நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கோமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. சரி, ஏதோ வேலை நிமித்தத்துல வெளியூர் போயிட்டோம். வெளியூர் போன நேரத்துல என்ன ஆயிருச்சு? கலந்துக்கிற முடியல. அப்போ அதை அதுக்கப்புறம் என்னாச்சு? நம்ம கேஷுவலா சொல்லிட்டு போவோம், ஆமாப்பா போராட்டம் நடந்தது தெரிஞ்சிச்சு தான், ஆனாலும் நான் அங்க டிக்கெட் போட்டேன், அந்த பஸ்ஸுக்கு டிக்கெட் போட்டேன், அந்த அன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதனால நான் போயிட்டேங்கிறோம். ஆனா இதை பத்தி எந்த ஒரு கவலையும் இருக்காது. ஏன்? ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி போய்கிட்டு அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. கிடையாது. இது வந்து மிகப்பெரிய ஒரு நன்மை பெற்று தரக்கூடிய ஒரு காரியம். இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு ஜிஹாதுக்கு இணையான ஒரு நன்மைங்கிறது வந்து அது சொல்ல முடியாது, அவ்வளவு பெரிய நன்மைகள் இது. அப்போ ஒரு ஆட்சியாளர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய ஆட்சியாளனுக்கு எதிராக போராடக்கூடிய விஷயம் இருக்குது, அதை நம்ம செய்கிறோம். ஜிஹாதுங்கிறதுக்கு வந்து பல அர்த்தம் இருக்குது. அல்லாஹ்வுடைய பாதையில செல்லக்கூடிய எல்லாமே, நல்ல காரியங்கள் எல்லாத்துக்குமே ஜிஹாத் என்று சொல்லப்படுது. அதுல ஒரு முக்கியமான விஷயமாக, அதை விட சிறந்த விஷயமாக, ஜிஹாதிலேயே சிறந்த விஷயமாக இந்த விஷயம் சொல்லப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படிப்பட்ட ஒரு காலத்துல இருந்து கொண்டே நமக்கு இந்த கிடைத்த வாய்ப்பை நினைத்து எந்த கவலையும் படாமல் அதில் கலந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். ஆனா பாருங்க, இது எதுக்கு சொல்ல வர்றோம்னா, அனஸ் பின் நதுர் என்று சொல்லக்கூடிய சஹாபி இருக்கிறாங்களே, அவங்க பத்ருங்கிற போர்க்களத்தை மிஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணதை நினைச்சு கவலைப்படுறாங்க, அதை நினைச்சு புலம்புறாங்க. நான் வந்து கலந்துக்கிறாம இருந்துட்டேனே, பல நபி தோழர்கள்ட்ட எல்லாம் சொல்லி புலம்பக்கூடிய நிலை. நான் இதை இப்படி மிஸ் பண்ணிட்டேனே, மிஸ் பண்ணிட்டேனே, ஏன் நான் வந்து அதில் கலந்து கொண்டிருந்தேன்னா நான் எப்படி போர் செஞ்சிருப்பேங்கிறத வந்து அல்லாஹ் காட்டியிருப்பானே, நான் அவ்வளவு வீரியமா போர் செஞ்சிருப்பேனே, இப்படி நினைச்சு அவங்க நன்மையில எந்த அளவுக்கு அல்லாஹுடைய பாதையில போர் செய்கிறார்கள் என்பதை அந்த அளவுக்கு அவங்க ஆசைப்படுறாங்க, இந்த மாதிரி செய்யணும்னு. இப்படி ஒரு நிலையில அவங்க ஆசைப்பட்டது மட்டுமல்ல, அவங்களுக்கு அல்லாஹ் பிறகு ஒரு வாய்ப்பை கொடுக்குறான், போர் செய்வதற்கான வாய்ப்பை கொடுக்குறான். அந்த வாய்ப்பை அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தவும் செய்கிறார்கள். சில பேர் பேசுவாங்க, வார்த்தையில மேடையில மைக்கு கிடைச்சா என்ன செய்வாங்க, வீர சவடால் விடுவாங்க. எப்படி ஏகத்துவமே எங்கள் உயிர் மூச்சுங்குவாங்க, கொள்கைக்காக நான் எந்த தியாகத்தையும் செய்வேங்குவாங்க. ஆனா அவருக்கு ஏதாவது அல்லாஹ் ஒரு டெஸ்ட் வைக்கிறான்னு வச்சுக்கிறோங்க, சின்ன ஒரு சோதனை வைப்பான், உடனே இருந்த இடம் காணாம ஓடி போகக்கூடிய எத்தனை நபர்கள் பார்க்கிறோம். மார்க்கத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத அளவுக்கு போய் தடம் புரண்டு கொள்கை விட்டு சருகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். எதிர்ப்பை கண்டு பயப்படக்கூடியவர்கள். மேடையில் பேசுவார்கள், செயல்ல காட்ட மாட்டாங்க. ஆனா இந்த சஹாபிக்கு அல்லாஹ் ஒரு டெஸ்ட் வைக்கிறான், திருப்பி ஒரு வாய்ப்பை கொடுக்குறான். நீங்க வந்து பத்ர் போர்க்களத்துல மிஸ் பண்றதுன்னு ஆசைப்பட்டீங்களா? அடுத்த சில ஆண்டுகள்ல அடுத்த போர்க்களமாக உஹது போர்க்களம் வருகிறது. உஹது போர்க்களம்ங்கிறது எப்படி அது பாத்தீங்கன்னு சொன்னா, அது உஹது போர்க்களம்ங்கிறது பத்ர் போர்க்களத்தை விட ஒரு மோசமான நிலையை. பத்ர் போர்க்களத்துல வந்து அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டான். ஆனா உஹது போர்க்களத்துல முஸ்லிம்கள் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. எப்படி தள்ளப்படுறாங்கன்னு சொன்னா, ஆரம்பத்துல முஸ்லிம்களுக்கு ஒரு வெற்றியை அல்லாஹ் கொடுக்குறான். அந்த வெற்றியை வந்து அவங்க சரியான முறையில பயன்படுத்த தெரியாம அவங்க என்ன செஞ்சிடறாங்க, அல்லாஹுடைய தூதருடைய கட்டளை ஒரு விஷயத்தை கட்டளையிடுறாங்க. அந்த கட்டளை அவங்க கட்டுப்படாம அந்த நேரத்தில் செய்த சில நபித்தோழர்கள் செய்த தவறினால் திருப்பி அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஒரு படிப்பினையாக அந்த இடத்தில் கடுமையான ஒரு அடியை கொடுக்குறான். முஸ்லிம்களுக்கு, முஸ்லிம் படையினருக்கு வந்து அந்த உஹது போர்க்களத்துல மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்படுது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, கிட்டத்தட்ட அந்த போர்க்களத்திலையும் ஒரு 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள், முக்கியமான நபித்தோழர்கள் எல்லாம் அதுல கொல்லப்படுறாங்க. அந்த போர்க்களத்தில் தான் அந்த முஸ்ஆப் பின் உமைர் போன்ற சஹாபாக்கள்லாம் கொல்லப்பட்டாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள்லாம் கொல்லப்பட்டார்கள். முக்கியமான நபித்தோழர்கள்லாம் கொல்லப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த போர்க்களத்துல இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாக்கப்படுறாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் களத்துல இறங்கி போராடிக்கிட்டு இருக்கும் போது, போர் செய்து கொண்டிருக்கிற நிலையில அவர்களும் தாக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய பற்கள் உடைக்கப்படுகிறது, அவர்களுடைய முகத்தில் ரத்தம் வழிகிறது. கடைசியில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன செய்யறாங்க, மயக்கம் அடைந்து கீழே விழுகக்கூடிய நிலை அந்த போர்க்களத்தில் ஏற்படுது. இதை பார்த்து விட்டு நபித்தோழர்கள்ல பல நபர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து மரணித்து விட்டார்கள் நினைச்சு அப்படி ஒரு செய்தி ஒண்ணு கிளப்பப்படுது, ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்கண்டு. அதோட இதுல நமக்கு கடுமையான அடி விழுந்துருச்சு, முஸ்லிம்கள் படை நமக்கு வந்து கடுமையான தோல்வி அடைஞ்சிட்டுன்னு நினைச்சு புறமுதுகு காட்டி ஓடக்கூடிய அளவுக்கு வந்த வழியே ஓடக்கூடிய நிலைமையில வந்து அந்த நிலையில முஸ்லிம் சமுதாயத்தை, அதாவது சஹாபாக்களை சில பேர்கள் செய்யறாங்க. அதனாலதான் அல்லாஹ் வந்து ஒரு வசனத்தையே அந்த நேரத்துல வந்து அருளுகிறான். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். முகமது தூதரை தவிர வேறு இல்லை, அவருக்கு முன்னர் பல தூதர்கள் சென்று விட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொல்லப்பட்டாலோ அல்லது மரணித்து விட்டாலோ நீங்கள் வந்த வழியே திரும்பி விடுவீர்களா அல்லாஹ் கேட்கிறான். அவர் மரணித்து விட்டாலோ அல்லது கொல்லப்பட்டிருந்தாலோ நீங்க வந்த வழியே திரும்பி விடுவீங்களா? அந்த ஓடுறாங்களா அவங்கள பார்த்து அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனத்தை இறக்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில இருக்கக்கூடிய அந்த போர்க்களத்துல அனஸ் பின் நதுர் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே பத்ர் போர்க்களத்தை மிஸ் பண்ணிட்டுன்னு கவலையில் இருந்தவங்க தானே. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த போர்க்களத்துல போர் செய்து இதுல எப்படியாவது நாம் அல்லாஹ்விடத்துல அந்த சொர்க்கத்தை பெற வேண்டும் என்ற எண்ணத்துல வேகமாக என்ன செய்யறாங்க அவங்க. அந்த கடுமையான ஒரு சூழல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி சில நபித்தோழர்கள் மட்டும் என்ன செய்யறாங்க, நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய நிலை, போர் செய்து கொண்டிருக்கிற நிலை. அந்த மாதிரி எதிரிகளுடைய அந்த விதமா அவங்களுடைய கை பலமாக ஓங்கி இருக்கக்கூடிய அந்த தருணத்துல, சஹாபாக்கள்லாம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்துல இந்த அனஸ் பின் நதுர் என்ன செய்யறாங்க, அந்த எதிரிகளுடைய கூட்டத்துக்குள்ள நுழைறாங்க. அவர்களை நோக்கி என்ன செய்யறாங்க, வேகமாக போறாங்க. போகும்போது இடையில ஒரு சஹாபி சஅத் பின் முஆத் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் இடையில எதிரில வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்க போகும்போது அவங்கள்ட்ட இந்த அனஸ் பின் நதுர் அவர்கள் சொல்கிறார்கள், சாதே, இந்த உஹது மலையினுடைய இந்த இடத்திலே நான் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர்கிறேன். இந்த உஹது மலையினுடைய இந்த அடிவாரத்துல நான் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர்கிறேன். என்ன அர்த்தம்? இந்த போர்க்களத்தை நான் சரியான முறையில் பயன்படுத்தி நான் சொர்க்கத்தை இதை பயன்படுத்தினா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தரப்போறான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன செய்யறாங்க, அந்த போர்க்களத்துல எதிரிகளுடைய கூடாரத்துக்குள் நுழைந்து கடுமையாக போர் செய்கிறார்கள். இதை சஅத் பின் முஆத் அவர்களே என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லி காட்டுறாங்க. இந்த சஅத் அவர்கள் போரிட்டதை வந்து என்னால சொல்லவே முடியாது, அந்த மாதிரி என்னால செய்யவும் செய்து காட்டவும் முடியாது, அந்த அளவுக்கு கடுமையான முறையில் போர் செய்கிறார்கள். ஆனாலும் அந்த போர்க்களத்திலே எதிரிகளுடைய அந்த ஆயுதங்களால் கடுமையாக தாக்கப்பட்டு ஒரு கட்டத்திலே அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். எந்த அளவுக்கு சாத் அவர்கள் சொல்கிறார்கள், அனஸ் பின் நதுர் அவர்களுடைய உடலிலே எதிரிகளுடைய அந்த ஈட்டிகளால் அவர்களுடைய உடல் குத்தப்பட்டும், அம்புகளால் அவர்களுடைய உடல் துளைக்கப்பட்டும், வாளால் அவர்களுடைய உடலில் பல பாகங்கள் வெட்டப்பட்ட நிலையிலும் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட காயங்கள் அவருடைய உடலிலே இருந்ததை பார்த்தோம். 80க்கும் மேற்பட்ட காயமா. ஒரு பக்கம் வாளால வெட்டி இருக்கிறாங்க, ஒரு பக்கம் ஈட்டியால குத்தி இருக்கிறாங்க, ஒரு பக்கம் அம்புகளால் அவருடைய உடலை துளைத்திருக்கிறார்கள். அதோட இறந்து விட்ட பிறகு சும்மா உடலை அடையாளம் தெரியாத அளவிற்கு அந்த உடலை என்ன செஞ்சிருக்கிறாங்க, எதிரிகள் எல்லாம் சிதைத்திருக்கிறார்கள். சிதைத்தார்களாம், அப்படியே ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டாங்களாம். உடம்பை பார்த்தாலே ஒரு அகோரம், அதாவது அடையாளமே தெரியாத அளவுக்கு ஆக்கி, கடைசியில ஒரு அவங்களுடைய சகோதரி, அதை கூட அந்த உடலை எப்படி கண்டுபிடிச்சாங்கும் போது இவர் அனஸ் பின் நலருதான் அப்படிங்கிறத கூட எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா, அந்த சகோதரி, அவங்க கூட பிறந்த சகோதரி இருக்காங்களா இல்லையா, அவங்க வந்து அந்த விரல்ல இருந்த ஒரு அடையாளத்தை வச்சு, அது மோதிரமா அல்லது என்ன அடையாளம் தெரியல, ஏதோ அவங்க விரல் நுனியில இருந்த விரல்ல இருந்த ஒரு அடையாளத்தை வைத்து இது அனசுதான் என்று அவங்க சகோதரியை வைத்துத்தான் கண்டுபிடித்தார்கள் என்று சொல்ற அளவுக்கு கடுமையான முறையில் எதிரிகளால் தாக்கப்பட்டு இந்த மார்க்கத்திற்காக அவர்கள் தன்னுடைய உயிரை நீத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மாதிரி அவர்கள் தாக்குவார்கள் என்று தெரிந்தும் அவர்கள் களத்தில் இறங்கி, பல பேர்கள் புறமுதுகு காட்டி ஓடிய நிலையிலும் கூட களத்தில் இறங்கி போராடினார்கள் என்றால் என்ன காரணம்? இந்த உலகத்துல இந்த எதையும் நான் இழக்க தயார், இந்த மார்க்கத்திற்காக, அல்லாஹுடைய தூதரை காப்பாற்றுவதற்காக, இந்த மார்க்கத்தை காப்பாற்றுவதற்காக, நிலைநிறுத்துவதற்காக அல்லாஹுடைய பாதையில் நான் எதையும் இழக்க தயார். எவ்வளவு பெரிய உறுதி பாருங்க, எவ்வளவு பெரிய அச்சம். இந்த நேரத்துல நானும் சேர்ந்து ஓடினேன் என்றால் அல்லாஹ் என்னை விசாரிப்பான். போர்க்களத்துல அல்லாஹுடைய தூதரை களத்திலே விட்டுவிட்டு நான் சென்றேன் என்றால் அல்லாஹ்விடத்தில் நான் என்ன பதில் சொல்வது என்ற ஒரு அச்சமும் சேர்ந்துதான், இதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதையும் அவர்கள் அந்த இடத்துல என்ன செய்தார்கள், பதிவு செய்து ஏற்கனவே சொன்னதை சும்மா வாயளவில் இல்லாமல் செயலில் காட்டினார்கள் அந்த தோழர். இப்படிப்பட்ட அளவுக்கெல்லாம் தியாகம் செய்தார்களே, இன்றைக்கு வாழக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம சிந்திச்சு பாருங்க, நாம எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்துக்காக உயிரை கொடுக்க வேணாம், ஒரு பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் எத்தனை பேர் செலவு பண்ணியிருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுடைய செல்வத்தை செலவழித்தவர்கள் எத்தனை பேர்? அல்லாஹ் நமக்கு இவ்வளவு பல பேர்களுக்கு பல செல்வங்களை கொடுத்திருக்கிறான், நிறைய நகைகளை, பெரிய பெரிய ஆபரணங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அப்படி கொடுத்திருப்பவர்கள் சிந்திக்க வேண்டும், இந்த உலகத்தில் நம்முடைய இன்பங்களை இன்னும் எப்படி பெருக்கிக் கொள்வதுன்னு ஆசைப்படுறோமா, அல்லது இதை வைத்து நாம் நன்மை மறுமைக்காக நாம் என்ன செலவழித்தோம்?
அல்லாஹ்வுடைய பாதையில இதை வைத்து நம்ம எப்படி சொர்க்கத்துக்காக, நம்ம சொர்க்கத்துக்கு செல்வதற்கு இந்த செல்வத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அப்படி சிந்திச்சோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் மனிதனுடைய நிலை எப்படி இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆதமுடைய மகனுக்கு ஒரு தங்க ஓடை, தங்கத்தினால் ஆன ஆறுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஓடை வழங்கப்பட்டா கூட அவனுடைய மனசு என்னவா இருக்குமா, இது எனக்கு பத்தாது, இன்னொன்னு வேணும் இதே மாதிரி இப்படி ஆசைப்படுவானா. சரி, ரெண்டு ஓடைகள் வழங்கப்பட்டுருச்சு, ரெண்டு ஆறு மாதிரி அந்த ஓடைகள் வழங்கப்பட்டாலும் கூட அவனுடைய அந்த நப்சு நிக்காதான், எனக்கு இன்னொன்னு வேணும் அப்படின்னு ஆசைப்படுவானா. இப்படித்தான் பல பேருடைய நிலை போய்கிட்டு இருக்குது. இந்த உலகத்தை செல்வத்தின் மீது உள்ள மோகம் இருக்குதே, அல்லாஹ் நமக்கு வந்து ஒரு பங்களா தந்துட்டானா இன்னும் வேற ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கட்டணும், இன்னும் கார் வாங்கணும், இப்போ ஒரு கார் இருக்கா இன்னும் புதுசா என்ன மாடல் வந்திருக்கு அது வாங்கு, இதுக்கு இப்படியே நம்முடைய மூளை போய்கிட்டு இருக்க தவிர, ஏன்பா இவ்வளவு தந்திருக்க வாங்கலாம், தப்பு கிடையாது, இதை வைத்து மறுமைக்கு நீ என்ன செஞ்ச, என்ன ஒதுக்குன, எத்தனை ஏழைக்கு நீ உணவளிச்ச, எத்தனை வேர்களுக்கு நீ வந்து வாழ்வாதார உதவி கொடுத்த, ஜக்காத்து சரியான முறையில கொடுத்தியா, அல்லது இந்த உலகத்திலே அல்லாஹ் சோதனை வைக்கிறானா இல்லையா, அல்லாஹ் கேட்பானா இல்லையா, செல்வம் ஒரு அருக்கொடையா இல்லையா? அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஜுருத்துமுல் மக்காபீர். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மனிதர்களுடைய அந்த கவனத்தை வந்து செல்வத்தை தேடுவது வந்து திசை திருப்பி விட்டதாம். எதுவரையிலும் மண்ணறையை சந்திக்கும் வரை, ஹத்தா ஜுருத்துமுல் மக்காபிர், அவர்கள் கபுருக்குழியை சந்திக்கிற வரையிலும் அவங்களுடைய கவனத்தை வந்து செல்வம் என்ன செஞ்சிருச்சு, அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு திசை திருப்பிருச்சு. இந்த மாதிரி பல பேர்கள் இருந்தோம் என்றால் அல்லாஹ்வுடைய அந்த அருக்கொடையை பற்றி விசாரிப்பான். இது மாதிரி நம்ம செல்வந்தர்கள் யோசிக்கணும். அப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல அல்லாஹ்வுடைய பாதையில அதிகமாக அந்த குறிப்பா அந்த ரமலான் மாதம்லாம் வந்து நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் இது. ரமலான் மாதம்ங்கிறது இருக்குதே, இது எவ்வளவு பெரிய அருள்னு சொன்னா, மற்ற மாதங்கள்ல தான தர்மம் செய்யும் போது நிறைய கூலிகள் இருக்குது, இந்த மாதத்துல செய்யும் போது அதை விட பணம் பல மடங்கு கூலி. இந்த தான தர்மத்துக்கு மட்டுமல்ல, மற்ற எல்லா வணக்கங்களுக்குமே அல்லாஹ் ஏராளமான கூலிகளை வழங்கக்கூடிய, அதிகமான நன்மை மூட்டைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தை எல்லாம் நம்ம சரியா பயன்படுத்தி அல்லாஹுடைய பாதையில அதிகமாக நம்ம என்ன செய்யணும், வாரி வழங்கணும். அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பார்க்கணும் என்றால், இறையச்சத்தினுடைய இதெல்லாம் ஒரு பகுதி. இது இறையச்சம் என்றால் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இறையச்சம் இல்லாதவனுடைய விளைவுதான் இன்னைக்கு செல்வத்தின் மீது அதிக மோகமும் உலகத்தின் மீது உலக ஆசைகளில் அதிகமான ஈடுபாடுகளும் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால் இறையச்சம் இல்லாத பண்புதான். ஆக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் இதையெல்லாம் பற்றி விசாரிப்பான் என்ற உணர்வு இருந்தால் கண்டிப்பாக இறையச்சம் வரும். இறையச்சம் எப்போது வரும் என்றால், நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த செல்வத்தை நினைத்து கூட நம்ம அல்லாஹ்வை பயப்படணும்.
இதை பற்றி அல்லாஹ் நம்ம ஒவ்வொன்றுக்கும் கேள்வி இருக்குதுன்னு நம்ம நினைச்சோம்னா அல்லாஹ்வுடைய பயம் வருமா இல்லையா? அப்படிப்பட்ட பயம் இருந்ததுனால தான் அந்த சஹாபாக்கள் இந்த பொருளாதாரத்தை எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு எவ்வளவு பெரிய அவங்க உள்ளத்துல விரும்பக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் அள்ளி வழங்கினாங்க. மிகப்பெரிய ஒரு தோட்டம் இருந்துச்சு, அந்த தோட்டத்தையே அள்ளி கொடுக்க வந்தார்கள், முன் வந்தார்கள். அப்போ இப்படியெல்லாம் அவங்க இருந்தாங்க என்றால் அவங்களுக்கு மறுமையை பற்றிய அச்சமும் சொர்க்கத்தை பற்றி அவர்களுடைய ஆசையும் தான் காரணம். ஆக இந்த மாதிரியான ஒரு எண்ணத்துல நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை நம்மளை ஏமாற்றி விடக்கூடாது. அல்லாஹுவை அஞ்சி இந்த உலகத்திலே அதிகமான நல்லறங்கள் செய்து மறுமையிலே அல்லாஹுடைய அருளை பெற்று சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி இன்றைய உரையை நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல இன்னும் இரையச்சம் என்றால் எப்படி, இரையச்சவாதிகள் எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட சமுதாயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க காலத்தில் வாழ்ந்த சமுதாய மக்கள் இருந்தார்கள், இன்னும் இரையச்சத்திற்கான அந்த விஷயங்கள், இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல் எப்படியெல்லாம் நம் சமுதாயத்தில் பலர் இருக்கிறார்கள் என்கிற பற்றிய செய்திகள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலத்திலும் நாம் பார்ப்போம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.